இது பஞ்சாயத்து வந்து என்ன பஞ்சாயத்து?
சமூக பஞ்சாயத்து தான்.
சமூகரெங்கபுரம். மேற்கு கிழக்க தான் நீரோட்டம் அப்படிங்கிறது தெரியுமில்லங்க.
ரெண்டு பக்கமும் இருக்குது.
சமூகரெங்கபுரம்
சிலது ரெண்டு பக்கமும் இருக்க தான் செய்யுது.
என்ன ரெண்டு பக்கம் இருக்குது?
வடக்கும் தெற்கும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது.
வடக்கு தெற்கெல்லாம் இருக்கா?
ம்.
மெயினாக வந்து கிழக்கு மேற்கு தான்.
கிழமை கிழமையில தான் அதிகம்.
பாறை அமைப்பு இங்கே மேற்கு கிழக்கு தான்.
ம்.
வெடிப்பு வந்து வடக்கு தெற்கையோ வேறு எங்கிட்டா கிடக்கலாம்.
ஆ ம்.
பாறை அமைப்பு மேற்கே கிழக்கு. வள்ளியூருக்கு மேற்க போனீங்கன்னா வடமேற்கு தென்கிழக்குன்னு மாறிடும். இங்கே ஆமாம், கிராஸ் ஆயிரும்.
கிராசிங் கிராசிங்கில் வரும்.
இங்கே இருந்து ஃபுல்லாக கிழக்க ஃபுல்லாகவே மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு.
ம்.
கொஞ்சம் நீங்கள் தெற்கு கலிகுளத்தை கடந்து மேற்க போயிட்டீங்கன்னா வடமேற்கு தென்கிழக்குங்கிற இதில் பாறை அமைப்பு மாறிடும்.
சரி, சுற்றிடுங்க.
அது இயற்கையாக அமைந்த பாறை. நம்ம அதை கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டால் தான் இது. இந்த ஸ்கேன் பண்ணுறது ரொம்ப எளிது. ஆனால் பாறை அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்கேன் பண்ணணும். இங்கே சமூகரெங்கபுரம் இந்த பகுதி ஃபுல்லாகவே கட்டநேரி.
இடையில ஆனகுளத்தில் ஒரு உங்களே மாதிரி ஒரு ஆள் வந்து பார்த்தாங்க. நீங்கள் பழசு பழைய டெக்னாலஜி இருந்தீங்கல்ல?
ம் அப்போ பழைய மீட்ரு எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி.
ஆமாம், அந்த எடுத்து அடித்து பார்க்குறது அது வந்து பார்த்தாங்க.
ம் ஆமாம்.
போன வாரம் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தாங்க.
ம் அது அதே கரண்ட் மீட்ரு வச்சு பார்த்தாங்களோ, கம்பி அடித்து பார்த்தாங்களோ?
நம்ம கம்பி அடித்து பார்த்தாங்க. நம்ம நாகர்கோயில்காரங்க.
யார்? ஆ
அவங்க கவர்மெண்ட்டுக்கு இது பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பேர் என்ன தெரியுமா?
வயசு இருக்கும், வயசு ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கும்.
இது விடுபட்ட இடத்துலேருந்து தெற்கை நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன். நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். முதல் ஸ்கேன் முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு பார்த்த முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நூறு மீட்டருங்கிற ஆழம் காட்டுது. பட் நம்ம பார்த்தது முந்நூறு மீட்டர் ஆழம். ரொம்ப சுமாரான பிரேக். இதில் வந்து பக்கத்தில் கிணறு இருக்குது. அது ஏறக்குறைய எழுபது அடி ஆழ கிணறு கிழ கிழக்கு இருக்குது. கிணத்துக்கு நேராக எதுவும் பாயிண்ட் வந்தால் கொஞ்சம் சந்தேகம் வரும், அது கிணத்துடைய வெயிட்டாக இருக்கலாமோன்னு. வேறு எங்கிட்ட எதுவும் போர்வெல் போட்டு எதுவும் மூடி இருக்கீங்களா? அதையும் முதல்ல சொல்லிடுங்க.
ஆனால் அதில் ஒன்று மூடி இருக்குது.
புளியமரம் புளியமரம்.
அது அந்த புளிய மரத்துக்கிட்டேயா
புளிய மரம் ஒன்று, அதுக்கு இந்த பக்கம்
ஆமாம்
எவ்வளோ தூரம்? இது ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டு அது ஒரு நாற்பது ஐம்பது அடிக்கு மேலே இருக்கும்ல.
ஆமாம் நாற்பது.
அதில் எத்தனை அடி ஆழம் போர் போட்டு மூடுனீங்க அந்த இடத்துல புளிய மரம் பக்கம்?
எத்தனை விடுங்க? அறுநூறா? அறுநூறு எடுத்துக்கோங்க.
ம்
இல்லை, ஒன்று முந்நூறு,
ரெண்டு போர் கிடக்கா?
புளிய மரத்தில் அறநூறு.
முந்நூறு அடி போர் அது எங்கிட்ட கிடக்கு?
ஆ, அந்த
அது அதில் அந்த கல்லுக்கு கீழே.
இந்த தென்னை மரத்துக்கு
சரி, நம்ம இங்கே ஸ்கேன் பண்ணுற இதில் ஒரு மு இங்கிட்ட முப்பது அடி இங்கிட்ட முப்பது அடி எதுவும் இல்லையே?
அதை தாண்டி தான் இருக்குது, தாண்டி.
ஆ இருக்கும். தாண்டி.
தாண்டி தான் இருக்குது. கிணறு மட்டும் தான் முப்பது அடிக்குள்ளே இருக்குது.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இன்டர்ஃபரன்ஸ் இல்லை, அது ஜெனுவின் இது.
ஆ
இனிமே அடுத்த இது பார்க்கும்போது ஏதோ.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இதில் எதுவுமே பாயிண்ட் அமையலை. இதில் தான் ரெண்டு போர்வெல் போட்டிருக்காங்க மேற்க, அந்த ஒரு கிணறு ஒன்று கிடக்கு. அந்த ரெண்டு போரில் ஏன் தண்ணி இல்லை அப்படிங்கிறத அந்த ரிப்போர்ட்டு சொல்லுது. மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக சிகப்பாக தான் இருக்குது, ஒரு ப்ளூ கலர் மார்க்கிங் கூட கிடையாது. இது மூணாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன். வடக்கிருந்து தெற்க நோக்கி இது மூணாவது ஸ்கேன். ஒன்றாவது ஸ்கேனில் மட்டும் ஒரு சுமாரான இடம் அடையாளம். ரெண்டாவது ஸ்கேன் எதுவும் அடையாளம் இல்லை. அந்த சரத்தில் தான் ரெண்டு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு, ஒரு கிணறு இருக்குது, எழுபது அடி ஆழ கிணறு. இது மூணாவது ஸ்கேனு, முந்நூறு மீட்டர் ஆழம். இந்த ஏரியாவில் மேற்கே கிழக்க பாறையமைப்பு, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். இங்கே உள்ள நீரோட்டம் எல்லாமே மேற்கேருந்து கிழக்கு நோக்கி போவோம். நம்ம கட்டநேரி குளத்தினுடைய எஃபெக்ட் உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்காது, ஏன்னா அதனுடைய எஃபெக்ட் உள்ள கிழக்கு நோக்கி தான் போகும்.
ம்.
இங்கிட்டு மேற்கே ஏதாவது குளம் இருந்தால் அதனுடைய எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வள்ளியூர் பெரிய கம்மாயினுடைய எஃபெக்ட் கூட அவ்வளோ வராதுன்னு நினைக்கிறேன், அது ரொம்ப தூரம் கொஞ்சம் வருது.
இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
ஏன்னா அதுக்கு கிழக்க இருக்கிறதுனால. ஒரு இடத்துல ஸ்டாண்டிங் வாட்டர் பாடி இருக்குது, குளம் குட்டை ஏரியா இருக்குன்னா அதுக்கு கிழக்க தான் அதனுடைய எஃபெக்ட் போகும்.
ம் ம்.
இது தெற்க நோக்கி நாலாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன். மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடை அடையாளம் வச்சுருக்கோம். அதில் வடக்குள்ள அடையாளம் முக்கியம். நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே, அதாவது ஐநூறு அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக்கு காட்டுது. ஆழம் வந்து முன்ன பின்ன இருக்கும், ஓரளவுக்கு அது நல்ல பிரேக்குன்னே சொல்லலாம். அதுக்கு நேராக மே கிழக்கு கட்டநேரி பிரேக் வருமாங்க இப்போ குளம், அந்த போர்
இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் வராது.
இல்லை, கட்டினேரி குளம் இதுக்கு இன்னும் அந்த
அது சம்மந்தம் இல்லையோ? அது இன்னும் தள்ளி கிடக்கு என்ன தெற்க.
ஆமாம்,
இது க எக்ஸாக்டாக மேற்கே கிழக்க இருக்காது பாறை, ஒரு பத்து டிகிரி கோணலாக இருக்கும்.
கொஞ்சம் கோணி கிடக்கு.
ஆமாம், பத்து டிகிரி மேற்க நோக்கி வடக்க நோக்கி கோணலாக இருக்கும்.
ஆ ஆ.
அதை கணக்கு பண்ணி அப்படியே யோசிச்சு யோசிச்சு யோசனை பண்ணி பாருங்கள்.
ஏன்னா எங்களுக்கு அந்த பக்கம் ஆனைக்குளத்தில் தண்ணி பெருகுனால ஓரளவுக்கு நீர் கசிவு வரும்.
ம் உங்களுக்கு இங்கே கிழக்க உள்ள வாட்டர் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ரீசார்ஜ் எஃபெக்ட் கொடுக்கும்.
அது இப்படியே வரும்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
ஆமாம், இது தெற்க நோக்கி இது அஞ்சாவது ஸ்கேன், நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு, முந்நூறு மீட்டர் ஆழம்.
அஞ்சாவது.
நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையா ரெண்டு ஒரு இடம் தானே அடையாளம் வச்சுருக்கோம், ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம், ஒன்று.
நாலாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் ரெண்டாவது சாய்ஸ். மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் வடக்குல உள்ள அடையாளம் பெஸ்ட்டு, நம்பர் ஒன் சாய்ஸ் அது. முதல் ஸ்கேனில் உள்ள அடையாளம் மூணாவது சாய்ஸ். இது வரைக்கும் நாலு ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. நாலு ஸ்கேனில் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மூணு ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் இல்லை. அது அவங்க கிணத்துக்கு நேராக மேற்க கிழக்க உள்ள சரம். கிணத்துலேயும் பெருசாக தண்ணி இருக்காது. அவங்க அதுக்கு நேராக கிணத்துக்கு நேராக மேற்க ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. அது ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதில் மட்டும்தான் அடையாளம் வரல. மற்ற மூணு ஸ்கேன்லேயும் அடையாளம் இருக்குது. மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம். இது ஆறாவது ஸ்கேன், அவங்களுடைய தெற்கு எல்லையிலேருந்து வடக்கு நோக்கி. இது ஃபைனல் ஸ்கேன் ஆறாவது. முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே ஐந்தாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வந்துச்சு. அது வந்து மேல் ஊற்று தான். அதாவது நூறு அடிக்குள்ளே மட்டும்தான் கொஞ்சம் கசிவு இருக்குது. ஆழமாக போர்வெல் போட அதுக்கு தகுதி இல்லை. அதனால் அடையாளம் வைக்கல அஞ்சாவது இடத்துல. ஆறாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வந்து நூறு மீட்டருக்குள்ளே. அங்கே தெற்கு ஓரத்தில் இரநூறு மீட்ரு ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான பாறை பிரேக்கு. இது மேலே உள்ள இலக்கம் காட்டுது நூறு மீட்டருக்குள்ளே. அநேகமாக இது நூறு நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே உள்ள சிதைவில் வரக்கூடிய தண்ணியாக இருக்கலாம். இது ஏறக்குறைய பத்து ஏக்கர் இடம். இங்கே பதிமூணு பதினாலு போர்வெல்லை போட்டிருக்காங்க. அங்கங்கே போர்வெல் போட்டு மூடி கிடக்கு. எந்த போர்வெல்லும் சரி நல்லா நீர் கொடுத்திறன் இல்லாத போ போர் தான். நிறைய போரை மூடிட்டாங்க. ஒன்று ரெண்டு போர் கம்ப்ரஸரில் ஓடுது. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. நூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளே மிகவும் சுமாரான ஒரு இடம் அடையாளம். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட் இதில் ஒன்றும் அடையாளமே இல்லை. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் இதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு இடம் முக்கியம். அதில் வடக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அஞ்சாவது ஸ்கேனில் மேலே கிணத்துக்கு ஓடக்கூடிய வாய்ப்புள்ள இடம் ரெண்டு இடம் இருக்குது. இது ஆறாவது ஸ்கேன்லேயும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
மூணாவது ஸ்கேனில் உள்ள வடக்கு அடையாளத்தில் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஐநூறு அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக்கு காணப்படுது. மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழம் ஸ்கேன் பண்ணியிருக்கு. தேவைப்பட்டால் ஆயிரம் அடி ஆழம் போ போர்வெல்.